ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வீட்டில் செய்கிற சின்ன சின்ன விஷயங்களை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு. மொதல் நாள் வந்து மழை பெஞ்சதுனால ரொம்ப வந்து மறுநாளுமே கொஞ்சம் ஒரு மாதிரி கிளைமேட்டே ஒரு மாதிரி ஈரப்பதமாக தான் இருந்தது. அவ்வளோவா வந்து வெயிலே இல்லை. தரையெல்லாம் வந்து கொண்டாந்து போய் காயவே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், பாசி பிடிச்சி போயிட்டு இந்த மாதிரி இருக்குது. தண்ணி என்ன தான் நம்ம தள்ளி விட்டாலுமே அந்த இடம் பள்ளமாக இருக்கிறனால அப்படியே காஞ்சி இது பாசி படிஞ்சிருக்கு. இப்போ தான் லைட்டாக காஞ்சிட்டு வருது. சரி, இந்த வெயில்னால மழை பெஞ்சிருக்கு, இந்த கூலிங்காக இருக்கிறது நல்லா இருக்குமேன்னு தான் நான் இதை வந்து காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காஃபிக்காக எனக்கு மட்டும் கொஞ்சம் பால் வச்சுருக்கேன். எல்லோரும் வேலையாக வெளில போயிருக்காங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம ஒரு 11 மணிக்கிட்டே கொஞ்சம் காஃபி குடித்தா தான் நம்ம காஃபியோ டீயோ குடித்தோம்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஜூஸு எலுமிச்சம்பழம் இருக்குது, குடிக்கலான்னு பார்த்தா அந்த கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கிறனால ஒத்துக்காத மாதிரி இருந்ததுனால பால் தான் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் மதியத்துக்கு எல்லாம் காலைல டிஃபன் சாப்பிட்டு வெளில போயிட்டாங்க. மதியத்துக்கு வந்து யாரும் லஞ்ச்லாம் எடுத்துகிட்டு போகல. ஹஸ்பண்ட் வந்து வெளியே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய பொண்ணுக்கும் எனக்கும் தான் வந்து மதியம் லஞ்சுக்கு நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா எப்போதுமே லஞ்சு சாதம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி இதுவாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் அன்றைக்கி சாப்பிட இது மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இல்லையா. டெய்லி இதே சாப்பிட்டா போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுனால ரைஸே கொஞ்சம் மாற்றி இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு அதான் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து நம்ம எவ்வளோ செய்ய போகிறதில்ல, ஏன்னா நம்ம இருக்கிறது 2 பேர் தான். அந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து கவரில் போட்டு வைக்கிறதுனால கவரில் அப்படியே மேலே தண்ணி ஊறின மாதிரி இந்த மாதிரி ஈரப்பதமாக இருக்குது. இது இப்படியே இருந்தால் அழுகி போயிடும் இந்த காம்புலேருந்து. திரும்ப இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து சத்த உணர வச்சுட்டு லைட்டாக தொடச்சிட்டு வச்சோம்னா ஒரு நாள் 2 நாள் இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி பழுப்பேறி வீணாக போயிடுற மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால தான் இதை வந்து தெரியாதவங்களுக்காக சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லதாக எடுத்து வச்சுட்டு மற்றது வந்து நம்ம வந்து இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கொஸ்துக்கு வைக்கலான்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயமே பார்த்து இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் லைட்டாக அமுங்குற மாதிரி இருக்கிறதா நான் பார்த்து எடுத்து வச்சேன். நல்ல வெங்காயத்தெல்லாம் மாதிரி எடுத்து வச்சுட்டு நான் வந்து ரொம்ப பெரிய பல்லாரி வெங்காயத்தை நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது நல்லதில்லை. அது வந்து நம்ம கை கால் குதிக்கால் வரும், குதிக்கால் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம கால் நடக்கும்போது ரொம்ப வலி அதிகமாக இருக்கும், கை கால் வலியும் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி நார்மலாக சாம்பார் வெங்காயம்லாம் அந்த மாதிரி விற்கும். சில ஊரில் கிடைக்கும், சில ஊரில் கிடைக்காது. இந்த மாதிரி எங்கள் ஊர்லலாம் அடிக்கடி இல்லை, எப்போதுமே இந்த வெங்காயம் எப்போதுமே எங்கள் ஊரில் கிடைக்கும். சில டைம் மட்டும்தான் பல்லாரி வெங்காயம் நாங்கள் வாங்குவோம். அதுவும் விலை கம்மியாக இருந்தால் சில டைம் வாங்குவோம். விலைக்காக மட்டும் இல்லை, உடம்புக்காகவுமே சொல்கிறேன். விலையும் ஜாஸ்தி தான். அந்த மாதிரி வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். கட் பண்ணி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குமே தவிர அதனால் வந்து அவ்வளோ பயனுள்ளதாக இருக்காது. அதனால் எப்போவுமே நாங்கள் இந்த வெங்காயம் தான் கொஞ்சம் வாங்குவோம். நமக்கு வந்து சேமிப்பும் பண்ணிக்கலாம், நம்ம உடல் இது வந்து நம்ம சேஃப்டியாக வச்சுக்கலாம், சேஃபாகவும் இருக்கும். அதனால தான் அப்புறம் பூண்டும் வந்து நான் அந்த மாதிரி குட்டி குட்டி தான் வாங்குவேன்.
ரொம்ப பெருசு பெருசாக அந்த மலை பூண்டு வாங்குறது வந்து அந்த அளவு டேஸ்ட்டுமே கொஞ்சம் அவ்வளோ நல்லா இருக்காது. ஒரு மாதிரி பெருசாக இருக்குமே தவிர டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. இது வந்து 2 பூண்டு பல் நம்ம நசுக்கி போட்டாலுமே உரிக்க கஷ்டமாக இருக்குமே தவிர வந்து இது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது பூண்டு பொடி இடிக்க அப்புறம் வந்து நம்ம காரக்குழம்புலாம் வச்சோம்னா அதை நசுக்கி போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே இந்த மாதிரி சின்ன பூண்டு வாங்கி பாருங்கள். நமக்கு வந்து வேணும்னா மொதல் நாளே நம்ம வந்து இதை எடுத்து சின்ன சின்ன அப்படியே பல்லை பூண்டை உடச்சிட்டு பெரிய பல்லை மட்டும் கொஞ்சம் பொறுக்கி ஊற வச்சுட்டு மொதல் நாளே உரித்து வச்சுட்டு இப்போ காரக்குழம்பு வேறு என்ன சட்னி அரைக்கணும்னா உரித்து யூஸ் பண்ணோம்னா ஈஸியாகவே இருக்கும். இல்லைன்னா சில பேர் என்ன செய்வாங்கன்னா அதை வெயில் நல்லா காஞ்சதுன்னா அதில் போட்டுருவாங்க. அப்படியே தோல் வந்து பிரிச்சுக்கிட்டு அப்படியே வர்ற மாதிரி இப்படி விரிச்சிக்கும், தோல் விரிச்சிக்கிட்டு ஈஸியாக உரிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு இருக்கும். அதுமாரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் வந்து பொதுவாக ஊற வச்சு தான் வந்து உரிப்பேன். இந்தமாரி பொருளை யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து சேமிப்புக்கும் இருக்கும். சில பேர் வந்து வேலைக்கு போகிறவங்க இதெல்லாம் வந்து உரிக்க டைம் எடுக்கும் அப்படின்ட்டு மலை பூண்டு மாதிரி இருக்க இவ்வளோ பெருசு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வாங்கிடுவாங்க. சில டைம் வேணால் நம்ம அப்படி வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம இது யூஸ் பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயத்தூள் இதெல்லாம் தான். இது வந்து இது உருளைக்கிழங்கு வந்து நான் கவனிக்காமல் அழுகி போயிடுச்சு. சரி, நம்ம இதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே இந்த வேலையை அப்படியே பார்த்துலாம். உட்காந்துட்டே கொஞ்சம் அரைச்சோம்னா கொஞ்சம் கால் வலிக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நின்றுக்கிட்டே பொழுது வேலை செஞ்சோம்னா கால் வந்து வலி வந்து அதுலேயே வந்து குதிக்கால் வலி இதெல்லாம் மாரி பிரச்சனைலாம் நமக்கு வரும். அதுவும் இப்போ ஆடி மாதம் வரப்போகிறதுனால வைகாசி ஓடிட்டுருக்கு இல்லையா, அந்த உடம்பு வலி வந்து பெயின் மாதிரி ரொம்ப கை கால் வலி இதெல்லாம் வந்து ஃபேமிலிலே வந்து எல்லாருக்குமே கை கால் வலிக்குது அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு மாதிரி உடம்பே சோர்வாக இருக்கிற மாதிரியே இருக்கும், சுறுசுறுப்பு இல்லாமல். அதுக்கு வந்து நம்ம பூண்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா பூண்டு மிளகு கஷாயம், அப்புறம் சட்னி இந்த மாதிரி பூண்டு சட்னி இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வீட்டில் வேப்ப மரம் இருக்குது. அதுலேருந்து நான் முதல்ல வேப்பம்பூ நிறைய பறித்து நான் நிறைய பதப்படுத்தி வச்சுருக்கேன். அது அடிக்கடி பொடி கூட இடிப்போம், துவையலும் பண்ணுவேன். இது இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கீழே இருந்தது, மேலெல்லாம் காயாக இருந்தது. கீழே மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூ கிடச்சிது. சரி, நம்ம இது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை பாருங்கள், காய் இப்போ தான் அப்படியே வச்சிட்ருக்கு. இது பெரிய அப்படியே காயாயிட்டு பழம் வர அளவுக்கும் நிறையவே இருந்தது. இந்த பூ வேஸ்ட் பண்ண வேணாம். நான் துணி துவைக்க போகும்போது பார்த்துட்டு அப்படியே வந்து கிட்டக்க இருந்தது மட்டும், மேலேயும் இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் அது பிரிக்கணும், நம்ம இழுத்தோம்னா வளைச்சி கீழே தான் கொட்டும். சரி, அது அப்படியே இருந்து காயானாலும் ஆகட்டும் அப்படின்ட்டு நான் இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து நான் இப்போ வந்து நைட்டுக்கு துவையல் அரைச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மதியமே எதுவும் துவையல் அரைச்சி ரைஸ் பண்ணலான்னு தான் முதல்ல நினச்சேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வீட்டு வேலை இந்த க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருந்தது. சரி, நம்ம அந்த டைமை வந்து இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த உளுந்து வந்து கொஞ்சம் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேஸ்டேஜ் இவ்வளோ கடந்தது, களிமண் கட்டி அதுவுமா உளுந்தெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது நிறைய வந்து இந்த மாதிரி களிமண் இது இருக்குது. இதையே நம்ம வந்து ஊற வச்சுட்டு நம்ம அரிச்சு தான் காய போடணும்.
இங்கே கிடைக்கிறது எல்லாமே இந்த களிமண் கட்டி தான். இதை அப்படியே நான் உட்காந்துட்டு ஏதோ ஃபோனில் ஏதோ பாட்டோ ஏதோ சீரியலோ வந்து கேட்டுக்கிட்டே வந்து நான் அந்த மாதிரி வேலைலாம் கொஞ்சம் செஞ்சுருவேன். எனக்கு அப்போ தான் கொஞ்சம் பொழுது போகிற மாதிரி இருக்கும். நம்ம தனியாக இருந்து வேலை செய்யும்போது ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் நான் இப்படி தான் வந்து இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் செய்யும்போது எனக்கு க்ளீன் பண்ணும்போதெல்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரம் வேலை ஆகுற மாதிரி இருக்கும். இப்போ பாலுமே வந்து காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காஃபி வந்து நான் கலந்து சாப்பிட்டுட்டு இப்போ மற்ற வேலைலாம் பார்க்க வேண்டியதான். இப்போ நம்ம ஜாமான்லாமே நிறைய வந்து நான் இந்த மாதிரி ஜாமான்லாம் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கிறதுனா லைட்டாக வந்து ஒன்று ரெண்டு பொருள் நம்ம பார்க்காம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அப்படியே வேஸ்ட்டாக போய்டும். அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் இப்போ நான் வந்து மாற்றிட்டு திரும்ப அதை கழுவுறதுக்கு அந்த பாட்டிலெலாம் எடுத்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி நம்ம அப்பப்போ பார்த்துட்டு கொஞ்சம் வாரத்தில் ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பொருள்லாம் எடுத்து போட்டு நம்ம அப்பப்போ கழுவிட்டோம்னா நம்ம வீடு க்ளீனாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக வந்து டைம் ஒதுக்க தேவையில்ல. இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வெளில போகும்போது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நமக்கு லஞ்ச்லாம் கட்டி கொடுத்துட்டு வேலை இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம வேலையை மாற்றி செஞ்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த வேலையெல்லாம் நான் இப்படி தான் வந்து ஈஸியான முறையில் செஞ்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye friends.